நடக்காத ஒரு விஷயத்தை தம்லைனாக வச்சு ஒரு காணொளி போட்டு அது பெரும் வைரலாக போச்சு. இப்போது நான் வந்து நாம் தமிழர் கட்சியோட ஊடக பிரிவில் தலைமை ஒளிப்பதிவாளர் மற்றும் படத்தொகுப்பில் இருக்கேன். ஆனால் அண்ணன் சீமான் அவர்களை தரைக்குறைவான வார்த்தையில் பேசி அவர் கூட்டத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியது போலவும் ஒரு காணொளி வெளியிட்டு அந்த காணொலியில் இருக்கக்கூடிய நபராக தமிழைனை என்னை வச்சுட்டாங்க. குறிப்பாக டிவிகே தவெக கட்சியினர் அவங்க ஆதரவு ஊடகங்கள் இந்த மாதிரி செய்து தான் உங்கள் அரசியலை நீங்கள் பிழைக்கணும்னு எண்ணினீங்கன்னா அது மிகுந்த கண்டனத்துக்குரியது. தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் முதலில் தமிழ்நாடு திருநாள் நல்வாழ்த்துக்கள். இது வந்து வேறு எந்த இதுவும் காணொலி கிடையாது, ஒரு தனிப்பட்ட வலையொலி. செகண்ட் ஃப்ளோர் கோல்டுன்ற யூடியூப் சேனல் வந்து தன்னோட வருவாய்க்காகவும் அவங்களோட சுய லாபத்துக்காகவும் அவங்க நேசிக்கக்கூடிய ஒரு கட்சியின் தலைவரை வந்து மெருகேற்றணுன்னு இன்னொரு கட்சி தலைவரை சிறுமப்படுத்தணுன்றதுக்காக நடக்காத ஒரு விஷயத்தை தம்லைனாக வச்சு ஒரு காணொளி போட்டு அது பெரும் வைரலாக போச்சு. இப்போது நான் வந்து நாம் தமிழர் கட்சியோட ஊடக பிரிவில் தலைமை ஒளிப்பதிவாளர் மற்றும் படத்தொகுப்பில் இருக்கேன். ஆனால் சென்ற வாரம் மருது சகோதரர்களுக்காக திருப்புவனம், திருச்சி மாவட்டத்தில் திருப்புவனம் நடந்த கூட்டத்தில் வந்து நான் வந்து டிவிகே கட்சியை சேர்ந்தவர் போலவும் அண்ணன் சீமான் அவர்களை தரைக்குறைவான வார்த்தையில் பேசி அவர் கூட்டத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியது போலவும் ஒரு காணொளி வெளியிட்டு அந்த காணொலியில் இருக்கக்கூடிய நபராக தமிழைனை என்னை வச்சுட்டாங்க. அது வந்து பெரும் என்னென்னா ஒரு புரிதலற்ற ஒரு செயலாக இருந்தது. அதை விளக்கறதுக்கான காணொளி தான். நான் 2016 முதல் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களால் அவருடைய கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு ஐயா இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்கள் விரும்பிய ஒரு தமிழ்நாட்டில் உள்ள வேளாண்மையை தேர்தல் அரசியல் களத்தில் ஒரு தனிநபராக அண்ணன் சீமான் அவர்கள் நடைமுறைப்படுத்தி வருகிறார் என்பதற்காக அவரோடு சேர்ந்து பயணிக்க ஆரம்பித்து 2019 பாராளுமன்ற தேர்தலில் இருந்து நான் அவர் கூட பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படின்னும்போது நான் நேசிக்கக்கூடிய எங்கள் அண்ணனுக்கு இந்த மாதிரியான ஒரு இழிபெயரை ஏற்படுத்தணுன்ட்டுன்னு அது அந்த குறிப்பாக டிவிகே தவெக கட்சியினர் அவங்க ஆதரவு ஊடகங்கள் இந்த மாதிரி செய்து தான் உங்கள் அரசியலை நீங்கள் பிழைக்கணும்னு எண்ணினீங்கன்னா அது மிகுந்த கண்டனத்துக்குரியது. இது பெரும் அது சார்ந்து உள்ள நபர்களை பெரும் மன உளைச்சலுக்கு உண்டாகும். இப்படி தான் நீங்கள் தம்ப்லைன் வச்சு உங்களுடைய யூடியூப் சேனல் உங்களுடைய வியூஸை கொண்டு வரணும்னா அது வந்து அற்பத்தனமானது ஒன்று.